இந்த வலை வந்து கோழி பண்ணைகளுக்கு, ஆடு மாடு வேலிகளுக்கு, தோட்ட வேலிகளுக்கு, காய்கறி பந்தல்களுக்கு, வேறு இந்த பழங்களை வந்து மூடுறதுக்கு, பறவை அடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த வலையை போட்டு மூடுறாங்கன்னா பறவை அடிக்காது. ரெண்டு பண்ணைக்கு, இறால் பண்ணைக்கு எல்லாத்துக்குமே இந்த வலை யூஸ் ஆகுது. புது வலைன்னா ஒரு கிலோ வந்து ஐநூற்றம்பது ரூபா அறுநூறுவா வந்துடும். பழைய வலைங்கும் போது ஒரு நூற்றி நாற்பது ரூபா நூற்றம்பது ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும். நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் டேமேஜ் இருக்காது. எல்லாமே ஓரளவு நாங்கள் கை பார்த்து தான் கொடுப்போம். இந்த வலை வந்து பாம்பு வலை. மெயினாக வந்து ப்ராப்ளம்னால இந்த பாம்பு பூச்சி போட்டு வர்றது தான், எலி கிளி வர்றது.
சரி. ஆ
இந்த வலையை வந்து போட்டு விட்டாலே போதும்.
சரி, இது வந்து அரை இன்ச்சு சைஸு கோழி பண்ணைக்கு மட்டும்.
அரை இன்ச்சு ஹோல்ஸு. ஆமாம், கோழி பண்ணை மட்டும். இந்த வலை சைஸ் வந்து ஒரு இன்ச்சு ஹோல்ஸு.
ஓகே
இதெல்லாம் ஒரு கிலோவுக்கு வந்து ஆறு அடி ஹைட்டு, இருபது அடி போகும் நீளம். மெயினாக அந்த காட்டு பன்னிலாம் வருது பார்த்தீங்களா, காட்டு பன்னி, மாடு, மயில், இது அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது மான் இன்னும் வராமல் இருக்கு.
ஓ, அந்த மயிலெல்லாம் உள்ளே வராமல் இருக்கு.
வலை வந்து பந்தல் வலை, காய்கறி பந்தலுக்கு, பாவற்காய், புடலங்காய், எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
வெள்ளரி கொடிக்கு, எல்லா ஆட்டு பண்ணைக்கு ஒரு வலை இது போடுவாங்களா வலை, அந்த நூலில் வருது.
சரி
வலைலாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். வலையெல்லாம் பிடிச்சி அறுபது அறுபது.
சரி
நம்ம இப்போ இந்த ஒரு கிலோ வெயிட் வச்சோம் மத்ராஸில், அந்த வலை பாருங்க, ஒரு கிலோ வலை வந்து முப்பது அடி போகும் நீளம்.
சரி.
ஒரு கிலோவுக்கு வந்து முப்பது அடிக்கு வந்து ஜாஸ்தி தான் இருக்கிறத விட கம்மியாக இருக்காது. நம்ம சொல்கிறத விடமே எப்போவுமே ஒரு ரெண்டு அடி மூணு அடி சேர்த்து தான் வரும். கீழே ஒரு கட்டு, மேலே ஒரு கட்டு, அது பாட்டு வலை அப்படின்னு குச்சி நட்டே கட்டிடலாம். புதுசாக கோழி பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஃபஸ்ட்டே வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் முதல் போட்டு ஃபென்சிங்லாம் போட முடியாது. அவங்க வந்து இந்த கோழி பண்ணைக்கு இந்த வலையை வாங்கி போட்டுக்கலாம். ஒரு ஏக்கருக்கே வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ வலை வாங்கினாலே போதும்.
ம்
அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரேட்டு கம்மியாயிரும். ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபாய்க்குள்ளேயே முடிச்சிக்கலாம். நம்ம ஒரு இருபது வருஷமாகவே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோண்ணே.
ஆ
தினமும் ஒரு நாளைக்கு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் போட்டுட்டு தான் இருப்போம்.
ஓகே ஓகே. அதாவது வெளியூர்களுக்கே அனுப்பி விட்றீங்க.
எல்லா ஊருக்குமே அனுப்பிவிடுவோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஊருக்குமே அனுப்பிடுவோம்.
ஆ
வெளி சைட்டுக்கும் அனுப்பிவிட்றோம்.
சரிண்ணே.
தமிழ்நாட்டில் எல்லா ஊருக்குமே அனுப்பிவிடலாம்.
ம்
பார்சல் பார்சல் வசதி இருக்குது, அதில் அனுப்பிவிடலாம். ஏன்னா நம்ம கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பக்கம் இருக்குது. ஊர் பேர் வந்து கொத்தட்டை. இந்த பழைய மீன் வலைகள் சேல்ஸ் பண்ணுறோம். இது அப்பா ஒரு இருபது வருஷமாகவே பண்ணுறாங்க. இப்போ நம்மளும் அந்த ஸ்கூல் லைஃப்லாம் முடிஞ்ச பிறகு நம்மளும் இதே பிசினஸ் கொஞ்சம் பெரிய லெவலில் ஆன்லைனில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி.
இந்த வலை வந்து எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, ஆடு மாடு வேலிக்கு, கோழி பண்ணைக்கு, தோட்ட வேலிகளுக்கு, பந்தல் போடுறதுக்கு, காய்கறி பந்தல் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு இந்த இறால் குட்டை, மீன் குட்டைக்கு நண்டு வராமல் இருக்க, பாம்பு வராமல் இருக்க, எல்லாத்துக்குமே அந்த வலை யூஸ் ஆகுதுண்ணே. ஆனால் இந்த வலை வந்து கடலில் மீன் பிடிக்கிற வலைனா எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி வலை. எல்லாமே கடலில் வந்து மீன் பிடிக்கிறக்காண்டி யூஸ் பண்ணுறது. அதை நம்ம ஓரளவு கொஞ்சம் வலை கொஞ்சம் நல்ல வலையாக இருக்கும்போது நம்ம ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு வந்து இந்த வலையை வந்து இந்த வேலிக்காக சேல்ஸ் பண்ணுறது.
மீனவர்கள்ட்டேருந்து வலைகள் வாங்கிட்டு வரீங்க.
ஆமாம்,
வாங்கிட்டு வந்து அது மறுபடியும் அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
அதை அதை நாங்கள் வலையை ஓரளவு எல்லாமே சரி பண்ணுவோம். ஆள் வச்சு ஆள் வச்சு அந்த டேமேஜ் எல்லாமே சரி பண்ணி அதுக்கப்புறம் அதை சேல்ஸ் பண்ணுறது.
ம்
நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் டேமேஜ்லாம் இருக்காது. எல்லாமே ஓரளவு கை பார்த்து தான் கொடுப்போம்.
ம்
ஏதாவது ஒன்று ரெண்டு ஹோல்ஸான பழைய வலைங்கும் போது இருக்க தான் செய்யும்.
சரிங்க.
எல்லாருக்குமே தெரிஞ்சது தான்.
கண்டிப்பாக.
அதிகமான டேமேஜ் இருக்காது. எல்லாமே ஓரளவு சரி பண்ணி தான் கொடுப்போம். இப்போ வந்து புது வலை வாங்கினாங்கன்னா புது வலை வந்து ஒரு கிலோ ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா வந்துடும். இது பழைய வலைங்கும் போது ஒரு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுலேயே முடிஞ்சிடும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு இப்போ ஒரு நூறு பர்சன்டேஜில் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் ரேட் வந்து கம்மியாக தான் கிடைக்கும் பழைய வலை.
நீங்கள் இது வரைக்கும் எத்தனை விவசாயிகளுக்கு உங்களுடைய வலைகள் சப்ளை பண்ணி?
இது வரைக்கும் நம்ம ஒரு இருபது வருஷமாகவே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோண்ணே.
ஆ
தினமும் ஒரு நாளைக்கு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் போட்டுட்டு தான் இருப்போம்.
ஓகே ஓகே. அதாவது வெளியூர்களுக்கே அனுப்பி விட்றீங்க.
எல்லா ஊருக்குமே அனுப்பிவிடுவோம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா ஊருக்குமே அனுப்பிடுவோம்.
ஆ
வெளி சைட்டுக்கும் அனுப்பிவிட்றோம்.
சரிண்ணே.
தமிழ்நாட்டில் எல்லா ஊருக்குமே அனுப்பிவிடலாம்.
ம்
பார்சல் பார்சல் வசதி இருக்குது, அதில் அனுப்பிவிட்றலாம். ஆ வாங்க, நம்ம அந்த ஒவ்வொரு வலையாக பார்த்துடலாம். வாங்க, வலை நம்மகிட்ட என்னென்ன சைஸ்லாம் இருக்குதோ எல்லா வலையுமே காட்டுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
சரிங்க.
வாங்க.
சரி.
ஆனால் இந்த வலை சைஸ் வந்து அரை இன்ச்சு ஹோல்ஸு. இந்த வலை வந்து இந்த கோழி பண்ணைக்கு பாம்பு பூச்சி போட்டு வராமல் இருக்கு, வீட்டை சுற்றி போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே இந்த வலை யூஸ் ஆகும்.
ஆ ஓ, கோழி பண்ணைக்காகவே போட்டுக்கலாம்.
ஆமாம், கோழி பண்ணைக்கு தான் மெயினாக இருக்குது.
சரி சரி.
அரை இன்ச்சு ஹோல்ஸ் வலை சைஸ் இது.
ஆ ஓ, ஹோல்ஸை பொறுத்து இந்த சைஸ் மாறுங்களா?
சைஸ் மாறாமல் ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு எல்லா வலையுமே இருக்குது. ஒவ்வொரு வலையும் நம்ம பார்த்துக்கலாம்.
ஓ சரி சரி. இது வந்து அரை இன்ச்சு சைஸு கோழி பண்ணைக்கு மட்டும்.
இது அரை இன்ச்சு ஹோல்ஸு. ஆமாம், கோழி பண்ணைக்கு மட்டும்.
சரிண்ணா.
இந்த வலைலாம் ஒரு கிலோவுக்கு வந்து ஆறு அடி ஹைட்டு, முப்பது அடி போகணும் ஒரு கிலோவுக்கு.
ம்
ஆமாம், இந்த வலை சைஸ் வந்து ஒரு இன்ச்சு ஹோல்ஸு.
ஓகே.
இதெல்லாம் ஒரு கிலோவுக்கு வந்து ஆறு அடி ஹைட்டு, இருபது அடி போகும் நீளம்.
ம்
வலையெல்லாம் வந்து எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், குவாலிட்டியாக தான் இருக்கும் எல்லா வலையுமே.
ஓகே.
இதை வந்து இந்த கோழி பண்ணைக்கு வந்து கோழி உள்ள போகாமல் இருக்கிறதுக்கு, மேய்ச்சல் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆடு மாடு வேலிக்கு, தோட்ட வேலிகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த வலையும் வந்து யூஸ் ஆகும்.
சரி. ஆ
ஒரு இன்ச்சு ஹோல்ஸ் சைஸ்.
சரி. ம்
இது வந்து ஆடு மாடு வேலிக்கு, பன்னி வராமல் இருக்கு.
சரி.
மெயினாக அந்த காட்டு பன்னிலாம் வருது பார்த்தீங்களா, காட்டு பன்னி, மாடு, மயில், இது அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது மான் கின்னு வராமல் இருக்கு, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, அந்த மயிலெல்லாம் உள்ளே வராமல் இருக்கு. சரி சரி.
இந்த வலை ரெண்டு இன்ச்சு இது.
ஆ
அதே வலையில் மூணு இன்ச்சு வலை இருக்குது.
சரி.
இந்த இருக்கு பார்த்தீங்களா சைஸ் மூணு இன்ச்சு. இந்த வலை வந்து காட்டு பன்னிக்கு எல்லாத்துக்குமே இந்த வலையும் வந்து யூஸ் ஆகிடும்.
மூணு இன்ச்சு. ம்
மான் வராமல் இருக்குது. மெயினாக இது வந்து காட்டு பன்னிக்கு மயில் மான் வராமல் இருக்குது. இந்த வலை வந்து யூஸ் ஆகுது பார்த்துருங்க. மூணு இன்ச்சு ஹோல்ஸு.
சரி. ஆஹா.
இதெல்லாம் ஒரு கிலோவுக்கு வந்து ஆறு அடி ஹைட்டு, நாற்பது அடி போகணும் நீளம் ஒரு கிலோவுக்கு.
ஆ
காட்டு பண்ணி வராமல் இருக்கு எல்லாத்துக்குமே இந்த வலை யூஸ் ஆகும். இந்த வலை வந்து பந்தல் வலை, காய்கறி பந்தலுக்கு, பாவற்காய், புடலங்காய் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
வெள்ளரி கொடிக்கு எல்லா
சரி. இல்லை, அந்த பந்தல் வந்து எவ்வளோ வெயிட்டில் தொங்குனாலும் ஸ்ட்ராங் நிற்குங்கிறீங்களா?
வலை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இது வலை வலை வந்து எல்லாருமே இந்த பந்தலுக்கு இந்த வலை தான் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க.
ஆஹா.
வலை நல்லா குவாலிட்டியாக தான்.
சரி சரி
இந்த வலை வந்து பாம்பு வலை. இந்த வலை வந்து இந்த கோழி பண்ணைக்கு வந்து மெயினாக வந்து ப்ராப்ளம்னால இந்த பாம்பு பூச்சி போட்டு வர்றது தான், எலி கிளி வர்றது.
சரி. ஆ
இந்த வலையை வந்து போட்டு விட்டாலே போதும், ஒரு நாலு அடிக்கு மட்டும்.
பாம்பு உள்ளே போயிட்டு மாட்டிடும் இல்லைங்களா?
ஆமாம், பாம்பு, தவளை, எலி இலி எது வந்தாலுமே இந்த வலையில மாட்டிக்கும்.
ஆ
கோழி பண்ணைக்கு மெயினான பிரச்சனாலே இது அந்த பாம்பு பிரச்சனை தான் இருக்கும் எல்லாருக்குமே.
சரி.
பாம்பு, கீரி பிள்ளை எது வந்தாலும் இந்த வலையிலே மாட்டிக்கும்.
ஆ
இந்த இருக்கு பார்த்தீங்களா, ஒரு நாலு அடி உயரத்துக்கு ஒரு நூறு அடி போகும் நீளம் ஒரு கிலோ.
சரி.
இந்த வலை மட்டும் நம்மகிட்ட ஒரு கிலோ நூறுரூபா தான் வரும்.
ஆஹா. ஆ
ஆனால் இப்போ இந்த வந்து ஒரு கிலோ வலை வந்து எவ்வளோ நீளம் போகுதுன்னா உங்களுக்கு இந்த இடம் வச்சு காட்டுறேன் பார்த்துடுங்க. நம்ம இப்போ இந்த ஒரு கிலோ வெயிட் வச்சு நம்ம திராசில் அந்த வலை பாருங்க, ஒரு கிலோ வலை வந்து முப்பது அடி போகும் நீளம்.
சரி
ஒரு கிலோவுக்கு வந்து முப்பது அடிக்கு வந்து ஜாஸ்தி தான் இருக்கிறத விட கம்மி இருக்காது. நம்ம சொல்கிறத விடமே எப்போவுமே ஒரு ரெண்டு அடி மூணு அடி சேர்த்து தான் வரும். ரெண்டு கிலோ மூணு கிலோ வலை வாங்கினாலே போதும், அவங்க வந்து சுற்றி அடைச்சிடலாம். ஒரு கிலோ வலையை முப்பது அடி போகுது பார்த்தீங்களா, ஒரு மூணு கிலோ நாலு கிலோ வலை வாங்கினாலும் இந்த மாதிரி சுற்றி நாலு பக்கமும் அவங்க அடைச்சி விட்டுறலாம்.
சரி சரி.
கிளியராக
அதாவது அடைக்கிறது அப்படிங்கிறது எப்படின்னா ஜஸ்ட்டு
அடைக்க வந்து குச்சி களி எது வேணாலும் வச்சு கட்டிக்கலாம், கம்பி கூட வேண்டாம், குச்சி வச்சாலே போதும். களி நட்டு இருந்தா இருக்கலாம், மேலே ஒரு கட்டு கீழே ஒரு கட்டு கட்டி விட்டாங்கனாலே போதும், வலை அது பாட்டு இருக்கும்.
குச்சியை வச்சு ஊனி விட்டு ஆ சரி.
கீழே ஒரு கட்டு மேலே ஒரு கட்டு, அது பாட்டு வலை அப்படின்னு நின்றும்.
ஆ
குச்சி நட்டே கட்டிடலாம். இப்போ நம்மகிட்ட வந்து இந்த வலை வாங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சின்ன ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. அது என்னதுன்னா இந்த வலையை வந்து எப்படி எடுத்து நம்ம கெட்டுறதுங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதை நான் உங்களுக்கு இந்த காட்டுறேன், நீங்கள் இதை மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ
ஒரு பீஸ்லாம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் நாங்கள் வந்து கெட்டி தான் வச்சுருப்போம். இதா இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பக்கம் முடிச்சு போட்டு இந்த மாதிரி ஆறு அடி உயரம்னா இப்படி இருக்கும் உயரம்.
சரி. ம் ம்.
இந்த பீஸை வந்து இப்படி நீட்டாக முதல் போட்டுக்கணும்.
சரிங்க.
பார்த்தீங்களா, அங்கே ஒரு முடிச்சிருக்கும், இந்த பக்கம் ஒரு முடிச்சிருக்கும். இந்த முடிச்ச ஃபஸ்ட்டு இருந்தா இருக்கலாம் கட் பண்ணி விடணும். அப்படி இந்த முடிச்சு அவுத்துட்டீங்களா, அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு முடிச்சிருக்கும்.
ஆ சரி.
இதே அவுத்து விட்ற வேண்டியதான். அப்படி இந்த அவுத்து விட்றீங்களா, வலை வந்து இதில் வந்து சிங்கிளாக தான் இருக்கும்.
ஓகே. ம்.
இப்போ நாங்களும் ஒன்றா இந்த இருக்க உடனே நான் இப்படி எடுத்துட்டு வந்தாலும் இப்போ அதை நீங்கள் எடுக்கும் போது முத மெதுவாக அப்படி பார்த்தீங்கனாலே தெரியும், வலை வந்து சிங்கிளாக தான் இருக்கும்.
சரிங்க.
இந்த வலையை மட்டும் இப்படி இருந்தா இருக்கலாம், மொத்தமாக அப்படி ஒன்றா அப்படி சேர்த்துருங்க.
ஆ
சேர்த்துட்டு இதை பிடிச்சிருந்தா இருக்கலாம். இப்போ இதை பிடிச்சிட்டு போங்க கொஞ்சம் நீட்டாக. இதை பிடிச்சிருந்தா இருக்கலாம், வேலைக்கு இப்படியே நம்ம கொண்டு போயிட வேண்டியதான் நீட்டாக. இந்த போகிறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இதை வந்து லூஸ் விட்டு கட்டினாங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரி ஆறு அடி உயரத்தில் வந்துடும்.
சரிங்க. ஆ
இந்த இருக்கு பார்த்தீங்களா, எல்லா இடமும் ஆறு அடி உயரத்தில் இருக்கும்.
சரிங்க.
அதே வலை இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சி இழுக்க கூடாது. டைட்டாக பிடிச்சி ரெண்டு பேர் சேர்ந்து தான் இருக்கலாம். டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா வலை கிளியாது, வலை அறுவாது.
ஓகே. ஆ
அந்த சென்டரில் பாருங்க, உயரத்தை பாருங்க, கிராஸ் ஆன மாதிரி இருக்கும். அப்படி எடுக்க டைம் நீங்கள் ஒரு வீடியோ எடுக்கலாம்.
ஓகே ஓகே. கொஞ்சம் கிராஸாக வர மாதிரி இருக்கு.
சென்டரில் அப்படி கிராஸ் ஆன மாதிரி இருக்கு பாருங்க. இந்த பக்கம் உயரம் இருக்குது, அந்த பக்கம் லாஸ்ட்டில் உயரம் இருக்குது, சென்டரில் மட்டும் உயரம் இல்லாத மாதிரி இருக்கும்.
சரிங்க.
வந்து நம்ம வந்து ஆறு அடி உயரம்னா ஆறு அடி தான் வச்சிருப்போம்.
ஆ
அந்த வலையை அவங்க டைட்டாக மட்டும் இழுக்காமல் ஓரளவு லூஸ் விட்டே கட்டினாங்கன்னா ஆறு அடி உயரம் கரெக்டாக வந்துடும்.
ஆ
தூக்கி தூக்கி அப்படி ஒவ்வொரு குச்சியிலே கட்டிட்டு போகணும்.
சரி. அதாவது
இதே வந்து ஒரே நீட்டுக்கு பிடிச்சி இழுக்க கூடாது. ஒவ்வொரு குச்சிலையாக கட்டிட்டே போனாங்கன்னா கரெக்டாக ஒரே மட்டமாக லெவலாக வந்துடும்.
ஆனால் இவ்வளோ நேரம் நம்ம விவசாய தோட்டங்களுக்கு வேலிகள் பற்றி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மினிமம் எத்தனை கிலோவிலிருந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கீங்க?
மினிமம் வந்து ரெண்டு கிலோலேருந்து அனுப்பி விடலாம். ரெண்டு கிலோலேருந்து அவங்க எத்தனை கிலோ கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுப்பி விடலாம். நம்மகிட்ட வந்து வலை வந்து எப்போவுமே ஒரு பத்து டன் வலை இருக்கணும் ஸ்டாக் இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு மாதிரி தேவைப்படும். அவங்க சைஸுக்கு தகுந்த மாதிரி ஆறு அடி, எட்டு அடி, பத்து அடி, இருபது அடி, அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அவங்க வந்து இப்போ எட்டு அடி உயரம் கேட்டாங்களோ அதுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். பத்து அடி, பதினஞ்சு அடி, இருபது அடி, அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
தமிழ்நாடு முழுக்குமே டெலிவரி பண்ணுறீங்க இல்லைங்களா?
டெலிவரி வந்து நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா ஊருக்குமே அனுப்பி விட்டுட்டு தான் இருக்கோம். வெளி சைட்டுக்கும் அனுப்புகிறோம். தமிழ்நாட்டில் எல்லா ஊருக்குமே பார்சல் வசதி இருக்குது, டிரான்ஸ்போர்ட் பண்ணி விட்டுடலாம்.
சரி சரி, ரொம்ப நன்றிண்ணா.
ம் நன்றிண்ணா. சரிண்ணா.